வீட்டில் இருக்க பொருட்களை மட்டுமே வச்சு இந்த ஸ்நாக்ஸ் செய்ய முடியும்னு உங்களால நம்ப முடியுதா? ஆமாங்க, வெறும் பொட்டுக்கடலையும் இட்லி மாவையும் வச்சு 10 நிமிஷத்துல இந்த ஸ்நாக்ஸை செஞ்சு முடிச்சிடலாங்க. இந்த குவிக் அண்ட் டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் எப்படி செய்யறதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்க ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறவங்களா தான் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம செய்ய ஆரம்பிக்கலாம். இந்த டிஷ் செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு மிக்ஸி ஜார்ல 100 கிராம் பொட்டுக்கடலை ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து இந்த பொட்டுக்கடலை கூடயே 100 கிராம் நாட்டு சர்க்கரை சேர்த்துட்டு இந்த ரெண்டு பொருட்களையுமே நல்லா ஃபைன் பவுடரா இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்ப அரைச்ச இந்த பொட்டுக்கடலை நாட்டு சர்க்கரை ரெண்டையுமே ஒரு பவுல்ல மாத்திட்டு இது ஒரு ஓரமா வச்சுட்டு அடுத்து இதே மிக்ஸி ஜார்ல 2 பத்தை தேங்காய் துண்டுகளை சேர்த்துட்டு கூடவே 3 ஏலக்காவையும் சேர்த்து இதை கொர கொரப்பா அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்க, இந்த மாதிரி கொர கொரப்பா அரைச்சி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு டைம் இருந்தா நீங்க துருவி கூட சேர்த்துக்கலாம். ஆனா நான் இன்னைக்கு ரொம்பவே ஈஸியா இந்த ஸ்நாக்ஸ் செய்யறதால இந்த மாதிரி கொர கொரப்பா அரைச்சி சேர்த்துக்கிறேன். நான் எப்பவுமே இந்த மாதிரி கொர கொரப்பா அரைச்சி தான் சேர்த்துப்பேன். இந்த தேங்காய் துருவலை நம்ம பொட்டுக்கடலையும் நாட்டு சர்க்கரையும் சேர்த்து அரைச்சி வச்சிருக்கோம் இல்லையா, இது கூடயே சேர்த்துட்டு இந்த மாவை கைகளாலேயே நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. இதுல தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். தேங்காயில இருக்க ஈரப்பதமும் நம்ம பிசைய பிசைய நம்ம கையில இருக்க ஹீட்னாலே சர்க்கரை மெல்ட் ஆகும், அதுவே போதும். இல்லை என்னால அப்படிலாம் பிசைய முடியாது, ரொம்ப கஷ்டமா இருக்கும்னு நினைச்சீங்க அப்படின்னா ஒரு 3ல இருந்து 4 டேபிள் ஸ்பூன் பால், அப்படி இல்லைன்னா நெய் ஆட் பண்ணிக்கோங்க. அப்ப பிசையறதுக்கு ரொம்பவே ஈஸியா இருக்கும். இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சதுக்கு அப்புறம் இது ஓரமா எடுத்து வச்சுட்டு அடுத்து 1 கப் புளிப்பில்லாத திக்கான இட்லி மாவு எடுத்துக்கோங்க. எந்த காரணத்தை கொண்டும் புளிச்ச மாவு யூஸ் பண்ணாதீங்க. இப்ப இந்த இட்லி மாவுல 1 டேபிள் ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்ப நம்ம இதுல உப்பு சேர்க்கல, சர்க்கரை மட்டும் தான் சேர்த்திருக்கோம். சர்க்கரை சேர்க்கும் போது மேல இருக்கிற லேயர் நல்லா ப்ரௌனா இருக்கும், பார்க்க கொஞ்சம் அழகாவும் இருக்கும், சாப்பிட கிறிஸ்பியாவும் இருக்கும். அதனால மட்டும் தான் சர்க்கரையை ஆட் பண்றோம். பாருங்க, இந்த மாதிரி நல்லா கலந்ததுக்கு அப்புறம் இதை தனியா எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து நம்ம ரெடி பண்ணி வச்சுக்க இந்த பொட்டுக்கடலை மாவுல இருந்து கொஞ்சமா எடுத்து இந்த மாதிரி உருண்டைகளா உருட்டி எல்லாமே இந்த மாதிரி அடுக்கி வச்சுக்கோங்க. அப்பதான் நமக்கு ஈஸியா இருக்கும். அடுத்து ஸ்டவ்ல ஒரு பணியார கல்லை வச்சுட்டு அதுல எல்லா குழியிலுமே நெய் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து இந்த பொட்டுக்கடலை உருண்டையை இட்லி மாவுல சேர்த்து நல்லா டிப் பண்ணிட்டு பணியார கல்லை சேர்த்துக்கோங்க. இதே மாதிரி எல்லா உருண்டைகளையுமே இட்லி மாவுல போட்டு டிப் பண்ணி பணியார கல்லை சேர்த்துக்கோங்க. நீங்க ஸ்லோ ஃபிளம்லேயே வச்சு குக் பண்ணிக்கோங்க. நீங்க போடும்போது இட்லி மாவுன்றதால சீக்கிரமாவே குக் ஆயிடும். அதனால ஏற்கனவே போட்டதை திருப்பி விட்டுட்டு அதுக்கப்புறம் இன்னொரு குழியில ஆட் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி எல்லா குழியிலுமே சேர்த்து திருப்பி திருப்பி விட்டு குக் பண்ணிக்கோங்க. இந்த ஸ்நாக்ஸ் பார்க்க மட்டும் இல்ல, சாப்பிடவும் ரொம்பவே சுவையா இருக்குங்க. இப்ப இருக்க நிறைய குழந்தைகள் இந்த பொட்டுக்கடலை, வேர்க்கடலை இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிடவே அழுகுறாங்க. நம்ம இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியே இருக்கும், நமக்கு திருப்தியாவும் இருக்கும், ஒரு ஆரோக்கியமான உணவு கொடுத்துருக்கோம்னு. அவ்வளவுதாங்க, நம்மளோட சூப்பரான பொட்டுக்கடலை பணியாரம் அட்டகாசமா ரெடி ஆயிடுச்சு. ஒரு பிளேட்ல மாத்திக்கோங்க. 10 நிமிஷத்துல ரொம்பவே ஹெல்த்தி அண்ட் டேஸ்டியான வீட்டுல இருக்க பொருட்களை மட்டுமே பயன்படுத்தி இந்த ஸ்நாக்ஸை செஞ்சிருக்கோம். இதை சுட சுட செஞ்சு உங்க வீட்டு குட்டீஸ்க்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி கொடுத்தீங்கன்னா போதும், எத்தனை சாப்பிட்றாங்கன்னே தெரியாது. என்னோட குட்டீஸ் இதை brownie பணியாரம் தான் சொல்லுவாங்க. ஏன்னா இதை பிக்கும் போது ப்ரௌனில எப்படி சாக்லேட் மெல்ட் ஆகி நம்ம பிக்கும் போது கடிக்கும் போது வருமோ அதே மாதிரி இந்த பணியாரத்துல அந்த நாட்டு சக்கரை மெல்ட் ஆகி நம்ம சாப்பிடும் போது வரும் பாருங்க. அட அட அட, அந்த ப்ரௌனியே தோத்துடும் இதோட சுவைக்கு முன்னாடி. இதோட சுவை சொன்னா புரியாது, சுவைச்சாதான் புரியும். நீங்களும் இந்த பொட்டுக்கடலை பணியாரம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு எனக்கு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.